என்ன பண்ணுவ? எங்க நின்று நின்று என்ன பண்ணுவ? போலீஸ்காரன் வந்தாதான் போதும்.
போலீஸ் போடுப்பானு.
போன போயிட்டேன். யோ தூர போய.
வேலூர் அடுத்த கருக்கம்புத்தூர் பகுதியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான அன்பழகன் என்பவர் மேலும் இரண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் சேர்ந்து வேலூர் பேருந்து நிலையம் செல்வதற்கு கருகம்புத்தூர் பகுதியில் ஆட்டோ ஒன்றை மடக்கி ஏறியுள்ளனர். ஆட்டோவில் ஏறிய சிறிது நேரத்திலேயே ஆட்டோ ஓட்டுநர் குடித்துவிட்டு ஆட்டோ ஓட்டுவதை கெட்ட வாசனையால் அறிந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆட்டோவை நிறுத்தி தங்களை இறக்கிவிட்டு செல்லும்படி கூறியுள்ளனர். ஆட்டோ ஓட்டுநரோ ஆட்டோவை நிறுத்திவிட்டு அறுபது ரூபாய் கொடுத்தால் மட்டுமே மூவரையும் விடுவேன் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. மிரட்டலுக்கு அஞ்சாமல் ஆட்டோவில் இருந்து இறங்க முயன்ற பெண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மீது கை வைத்து ஆட்டோவில் இருந்து கீழே தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. பெண்ணின் அலறல் சப்தம் கேட்டதும் ஆவேசமான மற்றொரு மாற்றுத்திறனாளி ஆட்டோக்காரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பெண் மீது எப்படி கை வைப்பாய் என ஆவேச குரல் எழுப்பி அவரது சட்டையை கிழித்ததாக கூறப்படுகிறது.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டு பேசுவாங்க.
போலீஸ்காரன் வந்தாதான் போதும், இல்லைன்னா விடவே மாட்டோம். யாரு நாங்க வந்து சாதாரண நினைக்காத.
போலீஸ் வரும் வரை ஆட்டோவை விடப் போவதில்லை என்று கூறி ஒருவர் ஆட்டோவுக்குள் அமர்ந்து போலீசுக்கு செல்போன் மூலம் புகார் தெரிவித்தார்.
Vellore district Kadugampathur petrol bunk. Vellore district Kadugampathur petrol bunk N H road, service road, service road. Sir அந்த வழிவாட்டம் எங்களுக்கு தான் தெரியும் சார். போலீஸ்காரர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம், அப்புறமா நாங்க போறோம்.
அந்த வழியாக வந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் மாற்றுத்திறனாளிகளை சமாதானப்படுத்த முயன்றனர். இன்னும் சிலரோ எப்படி ஆட்டோ ஓட்டுநரை அடிப்பாய் என்று பஞ்சாயத்து செய்ய முயன்றதால் ஆத்திரமடைந்த மாற்றுத்திறனாளி அந்த ஆட்டோவின் கண்ணாடியை உடைத்து வீசினார்.
எங்க நிலைமையில இருந்தா என்ன பண்ணுவ? எங்க நிலைமையில இருந்தா என்ன பண்ணுவ? உங்களை ஏன் அடிக்கிறாங்க? நீங்க அவனுக்கு தானே சப்போர்ட் பண்றீங்க.
ஒரு பக்கம் ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர்களை அங்கிருந்து அனுப்ப முயல, போலீசார் வரும் வரை ஆட்டோவை விடமாட்டோம் என்று போராட்டம் செய்த மாற்றுத்திறனாளிகள் போலீசார் வந்தவுடன் அவர்களிடம் போதை ஓட்டுநரை ஒப்படைத்தனர்.
சார் ஒரு நிமிஷம், நீங்க வந்து
ஒரு நிமிஷம் இரு, கொஞ்ச நேரம் இரு.
போதை ஓட்டுநரை ஆட்டோவில் அழைத்து சென்ற போலீசார் அவர்களை மற்றொரு ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைத்தனர்.
ஒரு லேடிஸ் மேலே ஒரு கை வைக்கிறார் சார்.
அவர் தான் ஓட்டின்னு வந்தது, அவர் தான் சார். இப்போ வந்து இப்போ மொத்த பேர் இந்த ஊர் ஆளுங்க சப்போர்ட் பண்றாங்க அவருக்கு.
சார், ஒரு முஸ்லீம் நல்லா அருமையாக தான் சொன்னார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்து.
சரி.